சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனின் வரலாறு பாகம் நான்கு. நடனக்கலையில் ஒரு இடத்தில் தனது இரு கரங்களை தூக்கி மார்பிற்கு இணையாக வைத்து தன் நடன அசைவுகளால் தன் கரங்களை சிரத்தின் மீது வைத்து நடனமாடினாள் மோகினி. மோகினியை பின்தொடர்ந்து நடனமாடிக் கொண்டிருந்த பஸ்மாசுரன் அவர்களை பின்தொடர்ந்து நடனமாடும் நிலையில் தான் பெற்ற வரம் பற்றிய எண்ணம் அவன் நினைவிற்கு எட்டாமல் நடன நிலையில் தன்னை முழுவதும் மறந்து அபிநயக் கலையால் தனது கரங்களை கொண்டு தன் சிரத்தின் மீது வைத்து அடுத்த கணமே அவன் பெற்ற வரத்தால் முழுவதும் எரிந்து சாம்பலாகி தன் அழிவை தேடிக்கொண்டான். நீங்கள் காத்து கொண்டிருந்த ஐயப்பனின் பிறந்த கதை. முன்னொரு சமயம் பிரம்மதேவர் தேவர்களுடன் வந்து மகிஷி அரக்கியை பற்றியும் அவள் பெற்ற வரத்தை பற்றியும் எடுத்துரைத்து அரக்கியால் தேவர்கள் அடையும் இன்னல்களை சிவபெருமானிடம் எடுத்துரைக்க பஸ்மாசுரன் முழுவதுமாக அழிந்த பின்பு திருமால் சிவபெருமானை எண்ண சிவபெருமானும் அவ்விடமே தோன்றினார். சிவபெருமான் மோகினியாக அவதாரம் கொண்ட திருமாலை கண்டதும் பிரம்மதேவர் எடுத்துரைத்திருந்த மகிஷியை அரக்கியை அழிக்கும் தருணத்திற்காக காத்திருந்தது போல சிவபெருமான் மோகினி அவதாரத்தை காண இரு சக்திகளும் இணைவால் ஒரு மாபெரும் சக்தி உண்டாகியது. பல லட்சம் சூரிய வெளி ஒளியின் வெளிச்சத்தில் காட்டிலும் அதிகமாக வெளிச்சம் கொண்ட ஒரு குழந்தை உருவாகியது. தேவர்களின் சந்தோஷம் ஆனந்தம் இரு சக்திகளின் இணைவால் உருவான குழந்தையை காணவும் அரக்கியின் இன்னல்களிலிருந்து தங்களை காக்கும் வல்லமை கொண்ட ஐயனை காணவும் தேவாதி தேவர் கூட்டம் அனைவரும் அவர் உருவான இடத்தை வந்தடைந்து அக்குழந்தையை கண்டு மனமகிழ்ந்தனர். இவ்விடத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பந்தளராஜன் என்னும் அரசன் மிகுந்த சிவபக்தி கொண்டவனே. அவனுக்கு பிள்ளை இல்லையே என்றும் ஒரு ஏங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் ஏக்கங்களை நீக்கும்படி பொருட்டு இக்குழந்தை அவரிடமே வளர்ந்து தனது அவதார கடமைகளை நிறைவேற்றி கொள்ளட்டும் என்று சிவபெருமான் கூறினார். ஐயப்பனுக்கு மணிகண்டன் என்று பெயர் எப்படி வந்தது தெரியுமா? இதோ கேளுங்கள். சிவபெருமானும் மோகினியும் பிறந்த குழந்தையின் கண்டத்திலே ஒரு மணியை கட்டி வைத்துவிட்டு மறைந்தனர். அப்போது வானத்தில் இருந்த வண்ணமே ஒரு மரத்தின் நிழலில் பசும்புல் கொண்ட படுக்கையில் இருந்த குழந்தையை தேவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். பந்தளராஜா மனதில் இருந்த பலவிதமான குழப்பங்களால் வனத்தில் வேட்டையாடவும் விருப்பமில்லாமல், ஆனால் வேட்டையாட வேண்டும் என்ற எண்ணத்துடன் வனத்தை நோக்கி சில வீரர்களுடன் பந்தள நாட்டு அரசனான ராஜசேகர பாண்டியன் மிகுந்த சோர்வுடன் வந்து கொண்டிருந்தனர். ஒரு நிலையில் குழந்தையின் அழுகை குரல் கேட்கவே தனது எண்ணங்களிலிருந்து விடுபட்டு அழுகை குரல் வரும் திசையை நோக்கி தனது குதிரையில் அமர்ந்து தனது வீரர்களுடன் இணைந்து அவ்விடம் வந்து பார்த்தார். அவ்விடத்தில் இருந்த குழந்தையை கண்டு ஆச்சரியமும் வேதனையும் கொண்டார். மிருகங்கள் நடமாட்டம் நிறைந்த வனத்தில் நடுவிலே யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு குழந்தையானது தன்னந்தனியாக இருப்பதை கண்ட மன்னன் யாரும் இல்லாமல் ஒரு குழந்தையானது அவ்விடம் தனியாக அழுது கொண்டு இருப்பதைக் கண்டு அதன் அருகே சென்று அக்குழந்தையை எடுத்து தன்னுடன் வைத்து கொண்டு மற்ற வீரர்களை குறிப்பிட்ட தூரத்தில் மனித நடமாட்டம் உள்ளதா என பார்த்து வர உத்தரவிட்டார். வீரர்கள் அனைவரும் மன்னரின் ஆணைக்கு இறங்கி குறிப்பிட்ட தூரம் வரை செல்ல கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து தங்களது மன்னனிடம் எடுத்துரைத்தனர்.
வீரர்கள்.
சென்ற சில நொடியிலேயே அந்த குழந்தையை தூக்கி தன் மார்புடன் அணைத்தார். உடனே அந்த குழந்தை அழுகையை நிறுத்தி புன்னகைக்கத் தொடங்கியது. பந்தளராஜா மிகவும் மகிழ்ச்சியாக தொடங்கினார். இந்த குழந்தையை ஒரு வரமாகவே நினைக்கத் தொடங்கினார். அவ்விடத்திலேயே சிவபெருமானுக்கு மனதார மிகவும் பரிசுத்தத்துடன் நன்றி தெரிவித்தார். பாகம் ஐந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா.